மகனே பாங்கு சொல்லிட்டாங்க எழுந்திருப்பா பஜ்ருக்கு பள்ளிவாசல் போயிட்டு வரலாம் எனக்கு நல்ல தூக்கம் வருது நீங்க போயிட்டு வாங்க வாப்பா சரிப்பா நான் போயிட்டு வர்றேன் எப்பா சித்திக்கு உங்க வீட்டுல இருந்து நெருப்பு புகையா வருது ஐயோ என் மகனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே மகனே மகனே என்னாச்சு உனக்கு அல்ஹம்துலில்லாஹ் என் மகனுக்கு ஒண்ணும் ஆகல என்பா சித்திக்கு உன் பையனுக்கு இந்த உலகத்துல நெருப்பு சுட்டு இருக்குமோன்னு இவ்வளவு பதர்றோரிய அவன் பஜ்ஜர் தொழாம தூங்குறானே நாளைக்கு அல்லாஹ் மறுமையில நரகத்துல தூக்கி போடுவானப்பா அந்த நெருப்பு உலக நெருப்பை விட எழுபத்தி ஒன்பது மடங்கு அதிகமாப்பா தப்பு பண்ணிட்டேன் இனிமேல் என் பையன் சரியா தோலை வந்துருவான் அல்ஹம்துலில்லாஹ்